நாலு லட்சத்தி இருபத்தையாயிரம் ரூபாய்க்கு பிஎம்டபிள்யூ கார் கிடைக்குமா அப்படின்னா கிடைக்குங்க. ஆனா வந்து கிலோமீட்டர் வந்து ஓடி இருக்கு. ஸோ பாத்தீங்கன்னா வந்து ஒரு லட்சத்தி நாற்பத்தி எட்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. Two thousand ten model five thirty five i Swift. நம்ம ஊர்ல இருக்க எக்ஸாக்ட் டிசைன் இருக்கு. ஆனா இங்க இருக்கிறது பாத்தீங்கன்னா சுசுகி ஸ்விஃப்ட். நம்ம ஊர்ல வந்து மாருதி சுசுகி இருக்கும். ஸோ இங்க பாத்துட்டு இருக்க ஆடி வந்து ஏ ஒன் தான், சின்ன கார் தான், ஹேட்ச்பேக். ஆனா பிரைஸ் பாத்தீங்கன்னா டென் தௌசண்ட் டாலர்ஸ் தான் போட்டிருக்காங்க. நம்ம ஊர் காசு படி அஞ்சு லட்சம் தான்.
ஹே கைஸ், இந்த வீடியோவில் நம்ம நியூசிலாந்தில் உள்ள செகண்ட் ஹேண்ட் கார்ஸோட ப்ரைஸ் எவ்வளோ வருது, என்னென்ன பிராண்ட்ஸ்லாம் வந்து நியூசிலாந்தில் ட்ரைவ் பண்ணுறாங்க, அதே மாதிரி நியூசிலாந்து ரோட்ஸில் இருக்கக்கூடிய ஸ்பெசிஃபிக் ரூல்ஸ் என்ன, இந்த ரோட் கண்டிஷனுக்கு ஏற்ற மாதிரி நம்ம என்னென்னலாம் ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் கம்ப்ளீட்டாக தெரிஞ்சுக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ நியூசிலாந்துக்கு புதுசாக வர்றீங்க அப்படின்னா என்ன மாதிரியான கார் வாங்கலாம் அப்படிங்கிறதையும் நம்ம வந்து சஜஸ்ட் பண்ணலான் இருக்கோம் இந்த வீடியோவில். ஸோ வீடியோவை கம்ப்ளீட்டாக பாருங்கள். இப்போ நம்ம கார்ஸ்லாம் செக் பண்ணிகிட்ருக்க இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா டேர்னர்ஸ் அப்படிங்கிற ஒரு கார் டீலர்ஸ் கிட்ட தான் வந்து நம்ம செகண்ட் ஹேண்ட் Cars எல்லாமே வந்து பார்த்துட்டு இருக்கோம். அப்படியே வாங்க ஒரு ஒரு காராக வந்து நம்ம என்ன ப்ரைஸ் வருது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க கார் பார்த்தீங்கன்னா டொயோட்டா அக்வா பதினாலாயிரம் டாலர் கிட்டத்தட்ட போட்டிருக்காங்க. நம்ம ஊர் காசுப்படி ஏழு லட்சம் வருது. டூ தௌசண்ட் ஃபிஃப்டீன் மாடலு. அதுவுமே பார்த்தீங்கன்னா ஒரு லட்சம் கிலோமீட்டர் ஓடின வண்டி தான். நியூசிலாந்தில் அதிகமாக திருட்டு போன காரும் இந்த கார் தாங்க. இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிறது ஆடி ஏ ஒன்று. இதுவுமே பார்த்தீங்கன்னா டென் தௌசண்ட் டாலர் தான் போட்டிருக்காங்க. நம்ம ஊர் காசுப்படி ஐந்து லட்சம் தான். எவ்வளோ கிலோமீட்டர் ஓடி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்துக்கும் மேற்பட்டு ஓடி இருக்குது. Two thousand twelve model. அடுத்து பாருங்கள் நம்ம செல்லக்குட்டி ஸ்விஃப்ட்டு. ஸோ நம்ம ஊரில் மங்காத்தாலிருந்து வந்து இந்த Swift கார் என்னமா ஃபேமஸ் ஆயிடுச்சு. நியூசிலாந்தில் பார்த்தீங்கன்னா ஸ்விஃப்ட்டுன்னு சொல்லுவாங்க. நம்ம ஊரில் மாருதி சுசுக்கி ஸ்விஃப்ட்டு. ஸோ இங்கே வந்து ஜப்பான்லேருந்து இந்த ஊருக்கு வந்து இம்போர்ட் பண்ணுவாங்க. நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா மாருதி சுசுக்கி அங்கேயே வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க. அதுதான் வித்தியாசம். இந்த ஸ்விஃப்ட் பார்த்தீங்கன்னா பதினெட்டாயிரம் போட்டிருக்காங்க. நம்ம ஊர் காசுப்படி ஒம்பது லட்சம். அதே மாதிரி டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு கிட்டத்தட்ட சேமாக தாங்க இருக்குது நம்ம ஊர் ஸ்விஃப்ட்டுக்கும் இங்கே பார்க்குற ஸ்விஃப்ட்டுக்கும். நம்ம ஊரில் புது வண்டியே பார்த்தீங்கன்னா ஒரு டென் லெவன் லேக்ஸில் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் இங்கே வந்து கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக தான் நான் பார்க்குறேன். இதை டிசைன் பார்க்குறதுக்கு ஒரே மாதிரி இருந்தாலும் ஒரு சில ஃபியூச்சர்ஸ் வந்து மாறுபட்டு தாங்க இருக்கும். இப்போ நம்ம பார்த்துட்ருக்க பிஎம்டபிள்யூ ஃபைவ் தேர்ட்டி ஃபைவ் ஐங்க எவ்வளோ ரேட் போட்டிருக்காங்கன்னு பாருங்கள். எயிட் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் தான் போட்டிருக்காங்க. நம்ம ஊர் காசுப்படி நாலு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் தான் போட்டிருக்காங்க. நாலரை லட்சத்துக்கு இப்படி ஒரு பிஎம்டபிள்யூ கார் கிடைக்குமா அப்படின்னா கிடைக்கும் தாங்க. ஆனால் கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்துக்கும் மேற்பட்டு ஓடி இருக்குது. Two thousand twelve model. என்னோடய அட்வைஸ் எப்போயுமே நீங்கள் யூரோப்பியன் Cars வாங்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா ஒரு மெக்கானிக்கை கூட்டிகிட்டு போய் இன்ஸ்பெக்ட் பண்ணி அந்த காரை வாங்குங்க. இல்லைன்னா வந்து நீங்கள் மார்க்கெட் பிளேஸ் ஆர் ட்ரேட்மீல வாங்கும்போது கார் வந்து ஃபால்ட்டாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து எதுவுமே பண்ண முடியாது.
ஆனால் கார் டீலர்ஸ் கிட்டேருந்து நீங்கள் கார் வாங்குறீங்க அப்படின்னா த்ரீ டு சிக்ஸ் மந்த்ஸ் உங்களுக்கு வந்து மெக்கானிக்கல் வாரண்ட்டி இருக்கும். பட் இருந்தாலுமே நீங்கள் மெக்கானிக்கை கூட்டிகிட்டு போய் இன்ஸ்பெக்ட் பண்ணி வாங்குனீங்கன்னா நீங்கள் வந்து எந்த ஃபால்ட்டும் இல்லாமல் வந்து ஒரு காரை வந்து தேர்ந்தெடுக்க முடியும். இது என்னோடய சஜஷன். கண்டிப்பாக முடிவு வந்து உங்களோட தான் இருக்கணும். இப்போ பார்த்துட்ருக்க காரும் பார்த்தீங்கன்னா பிஎம்டபிள்யூ தான். நைன் தௌசண்ட் தான் போட்டிருக்காங்க. நம்ம ஊர் காசுப்படி நாலரை லட்சம். என்ன மாடல்னு பார்த்தீங்கன்னா ஒன் ஒன் சிக்ஸ் ஐ. நான் சொன்ன மாதிரி தாங்க, இதுவுமே மோர் தென் ஒன் லேக் கிலோமீட்டருக்கும் மேற்பட்டு ட்ரைவ் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி யூரோப்பியன் Cars நீங்கள் வாங்குறீங்கன்னா கொஞ்சம் வந்து சீப்பாக வாங்குறத தவிர்த்துட்டு அதிகமாக ஒரு twenty thousand twenty five thousand அப்படி வச்சு வாங்குனீங்கன்னா உங்களுக்கு வந்து அடுத்தடுத்து வாஃப் போடும்போது உங்களுக்கு வந்து நிறையா செலவு வைக்காது. இப்போ வாங்க, வாஃப் அப்படின்னா என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். வாரண்ட் ஆஃப் ஃபிட்னஸ்ன்னு சொல்லுவாங்க, சர்டிஃபிகேட் ஆஃப் ஃபிட்னஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ வாரண்ட் ஆஃப் ஃபிட்னஸ் என்னென்னா, நீங்கள் ஒரு காரை வந்து இந்த நியூசிலாந்து ரோட்டில் ட்ரைவ் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு வந்து தகுதியான காரா அப்படின்னு வந்து இன்ஸ்பெக்ட் பண்ணி தாங்க உங்களுக்கு வந்து ஒரு சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க. வாஃப் பார்த்தீங்கன்னா நீங்கள் எவ்ரி இயர் வந்து ரெனியூ பண்ணணுங்க. வாஃப் போட நீங்கள் இன்ஸ்பெக்ட் பண்ண போகிற பிளேஸில் வந்து உங்களுக்கு வந்து செக் பண்ணிவிட்டு ஏதாச்சும் ஃபால்ட்டாக இருந்தால் கண்டிப்பாக வந்து மாற்றிட்டு வர சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு வாஃப் கொடுப்பாங்க. நீங்கள் நியூசிலாந்து ரோட்டில் வாஃப் வந்து சர்டிஃபைடு இல்லாமல் கார் ட்ரைவ் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்பாட்லேயே வந்து ஃபைன் உழுகும். Two hundred dollars three hundred டாலர்ஸ்னு நம்ம ஊர் காசுப்படி பத்தாயிரம் பதினைந்தாயிரம்னு ஸ்பாட் ஃபைன் கிடைக்கும். இப்போ பார்த்துட்ருக்க கியா மாடல் பார்த்தீங்கன்னா Kia Stonic twenty thousand New Zealand dollars, நம்ம ஊர் காசுப்படி பத்து லட்சம். இந்த காருமே பார்த்தீங்கன்னா இருபத்தி ஐயாயிரம் கிலோமீட்டர் ஓடின வண்டி தான். ஆனால் two thousand twenty two model. Car எப்பயுமே அந்தந்த கண்ட்ரிக்கு ஏற்ற மாதிரி அதோட ரோட் கண்டிஷனுக்கு ஏற்ற மாதிரி டிசைன் பண்ணுவாங்க. இங்கே இருக்க மாடல்கள் எல்லாமே வந்து இந்தியாவில் இருக்குமான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. இந்தியாவில் கியாவில் வந்து வேறு மாடல்ஸ் இருக்கும், நியூசிலாந்தில் கியா வந்து வேறு வேறு மாடல் தான் இருக்கும். ஒரு சில மாடல்கள் பார்த்தீங்கன்னா இந்தியாவிலையும் இருக்கும், நியூசிலாந்துலேயும் இருக்குங்க. அடுத்து பாருங்கள் ஹோல்டன். ஹோல்டன் இப்போ க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அடுத்து மஸ்தா இருக்குது. மஸ்தாவுமே பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் டாலர்ஸ் போட்டிருக்காங்க. நியூசிலாந்தில் என்னென்ன பிராண்ட் ஆஃப் கார்ஸ்லாம் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. மஸ்தா பார்க்கலாம், நீங்கள் நிசான் பார்க்கலாம், டொயோட்டா, அப்புறம் Swift பார்க்கலாங்க. அதாவது சுசுக்கியில் எல்லா வெரைட்டியும் பார்க்கலாம், ஹோண்டா பார்க்கலாம், ஃபோர்ட் பார்க்கலாம், அப்புறம் வந்து மிட்சுபிஷியில் நீங்கள் Cars பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் யூரோப்பியன் கார்ஸில் எல்லா கார்ஸுமே பார்க்கலாங்க. அவுடி, பிஎம்டபிள்யூ, பென்ஸு, அப்புறம் ரேஞ்ச் ரோவரில் எல்லா மாடல்ஸுமே அவைலபிள் இருக்குங்க.
அது மட்டும் இல்லாமல் நீங்கள் சூப்பர் கார்ஸும் இங்கே பார்க்கலாங்க. லம்போர்கினி, புகாட்டி இப்படின்லாம் பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க கார் வந்து ஜிம்மி தாங்க. நியூசிலாந்தில் பார்த்தீங்கன்னா சுசுகி ஜிம்மி, அதே இது இந்தியாவில் பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி ஜிம்மி. இங்கே எவ்வளோ ப்ரைஸ் வருதுன்னு பாருங்கள். டுவெண்ட்டி சிக்ஸ் நைன் ஹண்ட்ரட் போட்டு டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் போட்டிருக்காங்க. பதிமூணு லட்சம் வருது. ஆனால் இருபத்தையாயிரம் கிலோமீட்டர் ஓடின வண்டி தாங்க இதுவுமே. நீங்கள் நியூசிலாந்து ரோட்டில் வந்து ட்ரைவ் பண்ணணுன்னா நீங்கள் வந்து அங்கே ஸ்டிக்கர் ஒட்டி இருக்கு பாருங்கள். ஸோ அந்த மாதிரி வந்து காரை ரெஜிஸ்டர் பண்ணணும். அதுவுமே நீங்கள் எவ்ரி இயர் வந்து ரினியூ பண்ணால் தான் ட்ரைவ் பண்ண முடியும். இல்லைன்னா உங்களுக்கு ஃபைன் வரும். அதே மாதிரி முன்னாடி சொன்ன மாதிரி வாரண்ட் ஆஃப் ஃபிட்னஸும் இந்த காருக்கு போட்டிருக்காங்க பாருங்கள். ஸோ அஞ்சாவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ரெனியூ பண்ணால் தான் ட்ரைவ் பண்ண முடியும். அப்படியே வாங்க, இந்த ஷோரூமில் இருக்கக்கூடிய அடுத்து என்னென்ன கார்ஸ்லாம் வச்சுருக்காங்க அப்படின்னு வந்து பார்த்துட்டே வாங்க. அப்படியே நம்ம வந்து நிறையா இன்ஃபர்மேஷனும் தெரிஞ்சுக்கலாம். அப்படியே நீங்கள் புதுசாக நியூசிலாந்துக்கு வர்றீங்க, ஒர்க்குக்கு வர்றீங்க, இல்லைனா ஸ்டூடெண்ட்டாக வர்றீங்க அப்படின்னா வந்து Cars வந்து market place, Facebook market place, trade மீல பார்த்துருக்கேன், எனக்கு இது பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் போய் அப்படியே வந்து கண்ணை மூடிட்டு காசு கொடுத்து வாங்கிட்டு வராதிங்க. மெக்கானிக்கை கூட்டிகிட்டு போய் இன்ஸ்பெக்ட் பண்ணுங்கள். அதுக்கு ஒரு நூறு டாலர் நூற்றம்பது டாலர் ஆகும். அதை கொடுத்து நீங்கள் இன்ஸ்பெக்ட் பண்ணிவிட்டு காரை வந்து செக் பண்ணிவிட்டு வாங்குங்க. கார் டீலர்ஸ் கிட்ட கார் வாங்குறீங்கன்னா த்ரீ டு சிக்ஸ் மந்த்ஸ் வந்து மெக்கானிக்கல் வாரண்ட்டி இருக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் நம்பிக்கையாக வாங்கலாம். அதுவும் இல்லாமல் நீங்கள் மார்க்கெட் பிளேஸை காட்டிலும் கார் டீலர்ஸ் கிட்ட வந்து கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக தான் இருக்கும். ஸோ அதனால் நான் ஓகேன்னு தான் சொல்லுவேன். என்னோடய பெஸ்ட்டு சஜஷன் பார்த்தீங்கன்னா, நீங்கள் புதுசாக இப்போ தான் நியூசிலாந்துக்கு வர்றீங்க, கார் வாங்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணிகிட்ருக்கீங்கன்னா செகண்ட் ஹேண்டில் வந்து ஏதோ ஒரு கார் வாங்குங்க. ஒரு six thousand to seven thousand ரேஞ்சில் நம்ம ஊர் காசுப்படி மூணு லட்சம் இல்லைனா மூன்றரை லட்சம் அதுக்குள்ளே வந்து பார்த்து வாங்குங்க. அதுக்கப்புறம் நீங்கள் நல்லா வந்து இந்த ரோட் கண்டிஷன், இந்த ஊரை பற்றி எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் நல்லா ஒரு வேலையில் போய் செட்டில் ஆகி உட்காந்துருந்தீங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி என்ன கார் வாங்கணுமோ அதுக்கேற்ற மாதிரி ஸ்பெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி வாரண்ட் ஆஃப் ஃபிட்னஸ் பற்றி உங்களுக்கு சொல்லிகிட்டு இருந்தேன். எவ்ரி இயர் வந்து நீங்கள் வந்து அதை ரெனியூ பண்ணணும்னு சொல்லிட்டு. அது வந்து உங்கள் காரோட மாடலை பொறுத்து டூ தௌசண்ட்க்கு முன்னாடி இருக்க மாடலாக இருந்துச்சுன்னா நீங்கள் எவ்ரி சிக்ஸ் மந்த்ஸ்க்கு ஒரு வாட்டி அந்த வாரண்ட் ஆஃப் ஃபிட்னஸ் வாங்கணும். டூ தௌசண்ட்க்கு அப்புறம் ஆஃப்டர் டூ தௌசண்டாக இருந்துச்சுன்னா உங்கள் காரோட மாடல், அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு ஒரு இயருக்கு ரினியூ பண்ணால் போதும். ஸோ அதுவுமே தெரிஞ்சுக்குங்க. கார்ஸுக்கு வந்து நம்ம வாரண்ட் ஆஃப் ஃபிட்னஸ் வாங்குவோம். ஹெவி வெஹிக்கிள்ஸ் பார்த்தீங்கன்னா சர்டிஃபிகேட் ஆஃப் ஃபிட்னஸ் வாங்கணும். அதே மாதிரி டீசல் வெஹிக்கிள் வாங்குறீங்க அப்படின்னா வந்து ஆர்யூசி அது நம்ம தனித்தனியாக எவ்ரி தௌசண்ட் கிலோமீட்டருக்கு நம்ம வந்து பே பண்ணிகிட்டே இருக்கணுங்க.
அப்படியே பாருங்கள், இந்த ஷோரூமில் வந்து என்னென்ன Cars எல்லாம் வச்சுருக்காங்க அப்படின்னு. கார்ஸோட ப்ரைஸ் முன்ன மாதிரிலாம் இல்லைங்க. நான் வந்தப்போ வந்து உங்களுக்கு ஒரு ஐயாயிரம் டாலர் கிடச்ச கார் வந்து இப்போ அதே கார் வந்து இப்போ நீங்கள் எயிட் தௌசண்ட் கொடுத்தா வாங்குற மாதிரி இருக்குது. ஸோ மூவாயிரம் டாலர், ஒன்றரை லட்ச ரூபா வித்தியாசம் வருது ஈஸியாகவே. ஏன்னா விலைவாசி உயர்வு தான் அதுக்கு காரணம். நியூசிலாந்தில் பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் பார்த்தீங்கன்னா சுமார் தாங்க. மற்ற நாடை கம்பேர் பண்ணும்போது இங்கே பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் வந்து ஓரளவு தான் இருக்குது. அதனால் கார் தேவைப்படுதான். அதே மாதிரி வெதர் கண்டிஷனுக்கு ஏற்ற மாதிரி இங்கே Cars வந்து மோஸ்ட்டாக வந்து தேவைப்படுது. இங்கே பார்ட் டைம் போகிறதா இருக்கட்டும், இல்லை ஃபுல் டைம் ஜாபாக இருக்கட்டும், எங்கே போனாலும் உங்களுக்கு வந்து கார் இருக்கா, லைசன்ஸ் இருக்கா அப்படிங்கிற ரெண்டு கேள்வி தான் ஃபஸ்ட்டு கேட்பாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது நியூசிலாந்து வர்றாங்கன்னா, அவங்க கார் தேடிட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஃபார்வேர்ட் பண்ணி விடுங்க. அதே மாதிரி சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த பெல் பட்டனையும் தட்டி விட்ருங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து அடுத்தடுத்து நம்ம போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு வரும். நம்ம இன்னும் நிறையா விஷயங்கள் வந்து சுவாரஸ்யமான விஷயங்கள் வந்து நியூசிலாந்தை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். நன்றி, வணக்கம்.